பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தை ஐந்து. மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தோடு எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உமது பாத படியில் அமர்ந்து உமக்கு நன்றி செலுத்தி உமது வார்த்தைகளை கேட்டு வார்த்தையின் வழியாக உம்மை ஸ்தோத்தரித்து உம்மை ஆராதிக்கக்கூடிய வேளையிலே நீர் எங்களை பலப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்தீரே. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை சுமக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கவும் இந்த உலகத்தில் உமது வார்த்தைகளை நாங்கள் பின்பற்றவும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒளியாய் கடந்து வருவதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதித்து அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இறந்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபித்த பொழுது அநேக ஆத்துமாக்களை நீர் மோட்ச பாக்கியத்தில் கொண்டு சேர்த்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இருளில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக அநேக முறை மன்றாடிய பொழுது அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து ஒளியாக மாற்றி அவர்களை பலப்படுத்தி அவர்களுடைய உடல் உள்ள நோயை குணப்படுத்தி ஆசீர்வதித்து நல்ல மேன்மையான இடத்தில் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை பிரிந்து எங்களால் எதையும் செய்ய முடியாது. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்க விருப்பப்படுகின்றீர். உம்மை விட்டு நாங்கள் வழிவிலகி சென்றாலும் நீர் எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் அனைவரும் வலுவற்ற மனிதர்கள் என்பதை நீர் அறிந்து இருக்கின்றீர். எனவேதான் விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த ஒரு விடி வெள்ளியாக எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து எங்களுக்காக எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் சுமந்து எங்களை உயர்த்தி இந்த நாளிலும் தகப்பனே தூயதொரு பலியாக எங்களை ஒப்புக் கொடுக்க எங்களோடு பேசுவதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அநேக முறை எங்களுடைய பிறந்த நாளை சபித்திருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அடைந்த கஷ்டங்களை நினைத்து பார்த்து பார்த்து வேதனைக்குள் கடந்து சென்று எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தோம், எதற்காக இந்த உலகத்தில் நாங்கள் வந்தோம் என்று நாங்கள் கண்மூடித்தனமாக பேசியிருக்கின்றோம். எரேமியா இருபத்தி ஒன்று பதினான்கில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் பிறந்த நாள் சபிக்கப்படட்டும், என் அன்னை என்னை பெற்றெடுத்த நாள் ஆசி பெறாது இருக்கட்டும் என்று எரேமியா தீர்க்கதரிசி தன்னுடைய வேதனையை வார்த்தையின் வழியாக சொன்ன பொழுதும் கூட அவரோடு கடந்து வந்து எரேமியா தீர்க்கதரிசியோடு கூட இருந்து நீர் ஆசீர்வதித்தீரே அப்பா, அவரை கொண்டு இஸ்ரவேல் மக்கள் நடுவிலே ஒரு மீட்பை கொண்டு வந்தீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அதே போல் இந்த நாளிலே நாங்கள் செய்த அந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். உமது அன்பு கரம் கூட இருப்பதாக, உமது பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவுவதாக. ஆண்டவரே, நாங்கள் ஏதாவது ஏதாவது சூழ்நிலையில் சாபத்தில் விழுந்திருந்தால், மற்றவர்களை சபித்திருந்தால் அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, நாங்கள் சபித்த அந்த வார்த்தைகள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, சாபத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இருந்து நாங்கள் வெளியிலே வர வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் இணைச்சட்டம் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தொங்கவிடப்பட்டவன் கடவுளால் சபிக்கப்பட்டவன் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் கடவுளால் சபிக்கப்பட்டு விடாதபடி நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கவும், இந்த உலகத்திலே என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றவும், நாங்கள் விடுதலை பெற்ற பிள்ளைகளாக வாழவும், மற்றவர்களையும் அது வழியில் அழைத்து வரக்கூடிய அன்பு செல்வங்களாக உருமாறிட வேண்டுமாய் மெய்நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, உமது அன்பு கரம் எங்களோடு கூட இருப்பதாக. ஆண்டவரே, எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து வெளியிலே வந்து என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த விடுதலையை பெற்றுக்கொண்டு, சமாதானத்தை பெற்றுக்கொண்டு, மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் உம்மை தேடி வந்து உமது திருப்பாதத்தில் அமர்ந்து இதோ தன்னுடைய பிரச்சனைகளையும் குறைகளையும் வேதனைகளையும் உம்மிடம் சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருடைய பாவங்களையும் மன்னிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை தூய்மைப்படுத்திடுவீராக. இந்த நாளிலே அவர்கள் தூய்மை அடைந்து என் ஆண்டவருடைய விருப்பங்களை நிறைவேற்றி என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, நீர் எங்களோடு கூட இருப்பதை போல எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருப்பீராக. குறிப்பாக இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளோடு கூட இருந்து இளமை பருவத்திலே பாவங்களில் விழுந்து தன்னுடைய ஆத்துமாவை தொலைத்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தை தேடி என் பரிசுத்த ஆண்டவரை நாடி வந்து பரிசுத்த சிந்தையோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்று ஐந்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதோ நான் சகலத்தையும் புதியதாக்குவேன் என்று. ஆம் தகப்பனே, நீர் எல்லாவற்றையும் புதியதாக்க மானிட குலத்தை தேடி வந்தீர். இந்த அதிகாலத்திலே எங்களை நாடி வந்திருக்கின்றீர். நாங்கள் புதுமை அடைந்து புதிய செயல்களோடும் ஆற்றலோடும் என் ஆண்டவரோடு இணைந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே நடந்து முடிந்த காரியங்களை நினைத்து நினைத்து மனவேதனையோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. மற்றவர்கள் செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதை பார்க்க முடிகின்றது. மற்றவர்கள் செய்த தவறுகளை நினைத்து அந்த தவறுகளின் வழியாக தகப்பனே இந்த உலகத்தில் எப்படி வாழ முடியும் என்கின்ற எண்ணத்தோடு அவமானத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். விழுந்த இடத்தில் இருந்து அவர்களை எழுப்பி விடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. சமாதானத்தை பெற்றவர்களாகவும் சந்தோஷத்தை பெற்றவர்களாகவும் அமைதியை நாடி அமைதியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அன்பு இயேசுவே, இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய அன்பு தந்தையே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் தெரு ஓரங்களில் இருந்து அனாதையாய் பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அனாதையாய் அலையக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எனக்கு தாய் இருந்தால் நலமாய் இருக்குமே, தந்தை இருந்தால் நலமாய் இருக்குமே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை எடுத்து மாற்றி அவருடைய தேவைகளை சந்திக்கும்படியாகவும் அவர்களுக்கு நல்ல ஒரு தாயாக தகப்பனாக இருக்க வேண்டுமாயும் உமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலே மன நோயோடும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இருக்கக்கூடிய சிறு குழந்தை பச்சிளம் குழந்தைகளுடைய நோய்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். பொல்லாப்பான கேன்சர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனைகளையும் கண்ணீரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். கவலைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படும்படியாகவும் ஒவ்வொரு பிள்ளைகளும் தூய்மையடைய வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் குணமடைந்து என் ஆண்டவருக்கு சாட்சியாய் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு இதோ உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, இந்த அருமையான நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் சபிக்கப்பட்டு விடாதபடி சாபங்களிலிருந்து வெளியிலே வந்து உமது மகனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.